நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கு நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அப்போதே மனைவி நீதிபதியின் முன்னாடி அப்படி ஒரு நிபந்தனை வைத்தாள். அதுல இருந்து வக்கீல்களும் மக்கள் கூட இதே மாதிரி நீதிபதியும் கூட தன் இருக்கையிலிருந்து அதிர்ந்து போனார். மதுரை நீதிமன்றத்தில் ஒரு விவாகரத்து வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்தது. நீதிபதி தன் முன்னாடி இருந்த கோப்பிலிருந்து பார்வையை தூக்கி எதிரே நின்றிருந்த பெண்ணை பார்த்தார். திருமதி பிரியா, நீங்க உங்க கணவர் ராஜேஷை விட்டு பிரிவதுக்கு ஒப்புக்கிறீங்களா? நீதிமன்றத்துக்குள் ஒரு அமைதி நிலவியது. எல்லோரோட பார்வையும் பிரியாவை நோக்கி இருந்தது. பிரியா ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டுக்கிட்டு தன் உள்ளங்கையில இருந்த முழு தைரியத்தையும் சேர்த்து சொன்னாள். ஆம் நீதிபதியாரே, நான் விவாகரத்துக்கு தயார். ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. அந்த நிபந்தனை நிறைவேறாத வரைக்கும் நான் விவாகரத்து ஆவணங்கள்ல கையெழுத்து போட மாட்டேன். அந்த ஒரு வாக்கியத்தால நீதிமன்றத்துக்குள் சும்மா இருந்த மனநிலையெல்லாம் ஒரே ஆட்டம் அடிச்சுது. வக்கீல்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கிட்டனர். ராஜேஷ் முகம் வெண்மையாகிடுச்சு. நீதிபதி அசோக் குமார் தன்னோட இருக்கையில நேரா உட்கார்ந்து கொண்டார். மூக்கில் இருந்த கண்ணாடியை சரி செய்துகிட்டு கேட்டார், நிபந்தனை? எப்படிப்பட்ட நிபந்தனை? இப்போ பிரியாவின் குரல் குலுங்கல, அதுல ஒரு உறுதி தெரிஞ்சுது. விவாகரத்து ஆவணங்கள்ல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி நான் என் கணவரோட அவங்க ரூம்ல ஒரு மனைவியா முழு உரிமையோட கடைசியா ஒரு ராத்திரி கழிக்கணும். அதை கேட்ட உடனே நீதிமன்றத்துக்குள்ளே ஒரே அதிர்ச்சி வெடிச்சுது. ராஜேஷ் முகம் அவமானத்தாலும் கோவத்தாலும் சிவந்து போயிடுச்சு. அங்க இருந்த மக்கள் வாயை திறந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ராஜேஷோட வக்கீல் தன் இருக்கையிலிருந்து கிட்டத்தட்ட எழுந்து நின்றார். அப்ஜெக்ஷன் my Lord, இது என்ன கெட்ட காரியம்? இந்த கோரிக்கை முற்றிலும் தவறானது, சட்டத்துக்கு விரோதமானது, வெட்கக்கேடானது. என் கிளைண்டோட புகழை கெடுக்கும் முயற்சி இது. இது நீதிமன்ற நேரத்தையும் வீணாக்குது. அமைதியா இருங்க மிஸ்டர் சபாபதி. நீதிபதியோட குரல் சத்தம் அவரை உடனே மௌனம் ஆக்குச்சு. அனுபவமுள்ள நீதிபதியோட கண்கள் பிரியாவின் முகத்தை ஆராய்ச்சியா பார்த்து கொண்டிருந்தது. திருமதி பிரியா, நீதிபதி சீரியஸா சொன்னாரு, நீங்க கேட்குற கோரிக்கை ரொம்ப அசாதாரணமானது. இந்த வித்தியாசமான நிபந்தனைக்கு பின்னால காரணம் என்ன? என்ன நடந்துச்சு உங்க வாழ்க்கையில? பிரியா இப்போ அழுகையோட தன் கதையை தொடங்கினாங்க. நீதிபதியாரே, காரணம் என் அஞ்சு வருஷம் கல்யாண வாழ்க்கை தான். அஞ்சு வருடம், அதாவது ஆயிரத்தி எட்நூறு இருபத்தாறு நாட்கள். ஆனா அந்த ஐந்து வருடத்துல என் கணவர் ஒரு நாளும் என்னை மனைவியா நினைச்சதில்ல. நான் இந்த வீட்டில் ஒரு மருமகளா வந்தேன், ஆனா ஒரு வேலைக்காரியா வாழ்ந்தேன். நீதிபதி புரிஞ்சுக்கிட்டாரு, இது ஒரு சாதாரண விவாகரத்து வழக்கல்ல, இது ஒரு பெண்ணோட தன்மையும் அவளோட மரியாதையையும் பற்றிய வழக்கு. அவர் ராஜேஷை நோக்கி பார்த்தாரு. அவன் தலை அவமானத்தால குனிந்திருந்தது. பிறகு பிரியா மெதுவா பேச ஆரம்பிச்சா.
நீதிபதியாரே, இப்போ இருந்து அஞ்சு வருஷம் முன் நான் இருபத்தஞ்சு வயசான ஒரு பெண்ணாக இருந்தேன். என் கண்களில் ஆயிரம் கனவுகள் இருந்தது. என் கல்யாணம் ராஜேஷோட ஃபிக்ஸ் ஆனது. ராஜேஷ் ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் நல்ல பதவியில் இருந்தார். என் அப்பா அம்மா தங்களோட நிலைக்கு மீறி கடன் எடுத்து எனக்கு நிறைய செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுக்கு தோணுச்சு அவங்களோட மக ராணியாக வாழ போறா என. பிரியா ஒரு நிமிஷம் நின்னா. அந்த நினைவுகளை மறுபடியும் மனசுக்குள்ள ஜீவிக்கிற மாதிரி. கல்யாண இரவு ஒவ்வொரு பெண்ணும் கனவு காண்ற மாதிரி நானும் நிறைய கனவுகள் கண்டிருந்தேன். செம்பட்ட நிறமான கனமான பனாரசி சேலை போட்டிருந்தேன். கைகளில் மருதாணி பூசினேன். நெற்றியில குங்குமம், கழுத்துல தாலி, மூக்குத்தி எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த அறையில படுக்கையில இருந்தேன். அவங்களோட வரவுக்காக காத்திருந்தேன். என் இதயம் துடிச்சு துடிச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தது. நீதிமன்றத்தில் இருந்த மக்கள் இதெல்லாம் கேட்டு ஒருவரை ஒருவர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிரியா சொன்னான், ராத்திரி சுமார் ஒரு மணி அளவுக்கு ராஜேஷ் ரூமுக்குள்ள வந்தாரு. அவன் முகத்துல எந்த சந்தோஷமும் இல்லை, சிரிப்பும் இல்லை. அவன் கதவை மூடிட்டு நேரா அலமாரி பக்கம் போயிட்டான். தன்னோட ஆடைகளை எடுத்துக்கிட்டு என்கிட்ட சொன்னான், பாரு பிரியா, எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். திரும்பி படுத்திருந்தவ அவன் முன்னாடி எந்திரிச்சேன். அவனை பார்த்தேன். நினச்சேன் அவன் வெக்கப்படுறான்னு. ஆனால் அவன் சொன்ன வார்த்தைகள் என் திடீர்னு வாழ்நாளோட கனவுகள் எல்லாம் இடிஞ்சு போயிட்ட மாதிரி இருந்தது. பிரியாவின் குரல் கலங்கி போனது. அவன் சொன்னான், பிரியா, எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும். வீட்டார் அழுத்தத்தில் தான் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் மனசளவில் தயார் இல்லை. எனக்கு உன்னோட இந்த தனிப்பட்ட எதிர்பார்ப்பும் இல்லை. நீ இந்த படுக்கையில் சும்மா தூங்கு, நான் சோஃபாவில் தூங்குறேன். இதை சொல்லிட்டு அவன் தலையணை போர்வை எடுத்துக்கிட்டு சோஃபாக்கு போயிட்டான். நீதிபதியாரே, நான் அந்த ராத்திரி முழுக்க அழுதேன். என் மணமகள் அலங்காரம் கண்ணீரோட கலந்திருந்தது. நினச்சேன், புதுசாக வந்த உறவுக்கு நேரம் வேணும் போல, வேலை ஸ்ட்ரெஸ் இருக்குமோன்னு எனக்கே மனசில் சமாதானம் சொல்லிக்கிட்டேன். ஆனால் அந்த நாள் என்ற நாள் ஒரு போதும் வரல. அடுத்த காலை எழுந்ததும் வீட்டில் கொண்டாட்டம் மாதிரி இருந்தது. எல்லாரும் என்னையெல்லாம் கிண்டல் பண்ணி பேசினாங்க. ஆனால் என் உள் மனசில் ஒரு புயல் கொந்தளிச்சுது. யாரிடமும் ஒன்றும் சொல்லலை. இது நம்ம இருவருக்குள்ள விஷயம், இதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். பிரியா கதையை தொடர்ந்தாள். நாட்கள் கடந்து போச்சு. வாரங்கள், மாதங்கள், அப்புறம் வருடங்களும். ராஜேஷோட நடத்தை ஒரு போதும் மாறல. நாங்கள் ஒரே வீட்டில் இருந்தோம், ஆனால் ரெண்டு அந்நியர்கள் மாதிரி. அவன் காலை ஆஃபீஸுக்கு போய் ராத்திரி தாமதமாக வீட்டுக்கு வருவான். சாப்பாடு சாப்பிட்டு தன் சோஃபால தூங்கிடுவான். நாங்கள் பேசுறது ஆமாம் இல்லை, சாப்பாட்டில் என்ன இருக்குன்னு இவ்வளவு தான். ராஜேஷ் வக்கீல் நடுவில் தலையிட முயற்சி பண்ணான். Your honour, N client அவங்களுக்கு எல்லா வசதிகளும் கொடுத்துருக்காங்க. நல்ல வீடு, வேலைக்காரங்க, பணம். பிரியா கோபத்தோட அவனை நோக்கி திரும்பி சொன்னான், ஒரு பெண்ணுக்கு இது போதுமா வக்கீல் சார்? ஒரு மனைவிக்கு ரெண்டு இனிமையான வார்த்தைகள், கொஞ்சம் மரியாதை, கொஞ்சம் அன்பு கிடைக்கணும்னு ஆசைப்படுறது தவறா? நீதிபதி ஐயா, நான் பல முறை அவனோட பேச முயற்சி பண்ணேன். நான் கேட்டேன், ராஜேஷ், என்னால் ஏதாவது தவறு நடந்துச்சா? நீ என் மேலே கோவமா இருக்கியா? அவனோட பதில் எப்போதும் அதே மாதிரி, இல்லை, எனக்கு கொஞ்சம் நேரம் வேணும். நான் அவனுக்காக வீட்டில் ஒரு ஹோம் மேக்கர் மாதிரி இருந்தேன். அவனோட ஆடைகள் இஸ்திரி பண்ணேன், அவனுக்கு பிடிச்ச சாப்பாடு சமைச்சேன், வீடு சுத்தமாக வச்சேன், அவனோட அப்பா அம்மாவை கவனிச்சேன். நான் எல்லாத்தையும் செஞ்சேன். ஆனால் அதுக்கு பதிலாக எனக்கு என்ன கிடைச்சிது? தனிமை தான். அவனோட நண்பர்கள் வீட்டுக்கு வந்தா ராஜேஷ் முன்னாடி நான் சிரிச்சுக்கிட்டு ஒரு நல்ல பாவனையுள்ள மனைவி மாதிரி நடித்தேன். ஆனால் அவர்கள் போன பிறகு அந்த வீட்டு அமைதி என்ன திணற வைத்தது போல. எத்தனை தடவை அவனிடம் கேட்டேன், நாம் எங்காவது வெளியில் போய் சுற்றிட்டு வரலாமா, ஒரு படம் பார்ப்போமா? அவனோட பதில் எப்போதும் ரெடியாக இருந்தது, இல்லை, மனசில்லை, அடுத்த வாரம் போவோம். ஆனால் அந்த அடுத்த வாரம் ஒரு போதும் வரலை. கல்யாணத்துக்கு பிறகு ஒரு வருடம் ஆனதும் என் அம்மா அப்பா என்னை தொடர்பு கொள்ள ஆரம்பித்தாங்க. என் அம்மா கேட்டாங்க, மா, நல்ல செய்தி எப்போ சொல்ல போகிற? நான் என்ன சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன், நமக்குள்ள கணவன் மனைவி மாதிரி எந்த உறவும் இல்லைன்னு. நான் பொய் சொன்னேன். அம்மா, இப்போ அவன் வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறான், ராஜேஷ்க்கு இப்போ குழந்தை வேண்டான்னு சொல்கிறான். பிரியாவின் குரல் அடங்கிடுச்சு. அந்த பொய்யால தான் நான் உள்ளுக்குள்ளே உடஞ்சிக்கிட்டே போயிட்டேன். எந்த கல்யாண விழாவுக்கு போனாலும் அது எனக்கு சவாலாக இருந்தது. உறவினர்கள், பக்கத்து வீட்டு மக்கள் எல்லாரும் ஒரே கேள்வி தான் கேட்பாங்க, பிரியா, உன் மடி எப்போ நிரம்ப போகுது? அந்த பரிதாப பார்வைகள் என்னை நெருடிச்சு கொல்ற மாதிரி இருந்தது. உலகம் எல்லாம் கிசு கிசு பேசினாங்க, இவளுக்கு தான் குறை இருக்குமோ, பார்க்கறதுக்கே நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கிறா, அப்புறம் என்ன பிரச்சனை? நீதிபதி ஐயா, நான் ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ராத்திரி நான் தைரியம் சேர்த்து ராஜேஷ் கிட்ட பேசினேன். நான் சொன்னேன், ராஜேஷ், மக்கள் பேச்சு பேசுகிறாங்க, ஏதாவது பிரச்சனை இருந்தால் நம்ம டாக்டர்கிட்ட போய் ஆலோசனை கேட்கலாமே. இதை கேட்ட உடனே அவன் வெடிச்சான். அவன் முதல் தடவையாக என் மேலே கத்துனான், உனக்கு என்ன தோணுது, என்னால் ஏதாவது குறை இருக்குன்னு தோணுதா? நான் சொல்லலையா எனக்கு இப்போ குழந்தை வேண்டான்னு? இனிமே இந்த விஷயத்த மீண்டும் சொல்லாத. அந்த நாளுக்கு பிறகு என் அம்மா அப்பாவுக்கும் நான் தான் குறைவா இருக்கேன்னு தோணுச்சு. என் அம்மா என்னை அழைத்துக்கிட்டு நகரத்துல இருந்த பெரிய நிபுணர் டாக்டர் கிட்ட போனாங்க. எல்லா டெஸ்ட்டுகளும் பண்ணினாங்க. டாக்டர் சொன்னாரு, உங்க ரிப்போர்ட் எல்லாமே நார்மல் தான். டாக்டர் சொன்னாரு, நீங்க தாயாக தகுதி உள்ளவள். அந்த நாளில் நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய இடத்துல இன்னும் கூடுதலாக உடஞ்சு போயிட்டேன். ஏன்னா இப்போ என்கிட்ட பொய் சொல்ல எந்த காரணமும் மிச்சம் இல்லை. நீதிபதி ஐயா, கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆயிருந்தது. நான் நம்பிக்கையே விட்டு இருந்தேன். என் வாழ்க்கையே விதி மாதிரி ஏற்றுக்கிட்டு வாழ்ந்தேன். ஒரு நாள் ராஜேஷ் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். அவன் கையில் ஒரு பரிசு பெட்டி இருந்தது. என் மனசு ஒரு நொடி துடிச்சுது. நான் நினச்சேன், இன்றாவது ஏதாவது மாறுமோன்னு. என் உள்ளுக்குள்ள நம்பிக்கை எழுந்தது. நீதிபதி ஐயா, நினச்சேன், இன்றிரவு ராஜேஷ் அந்த பரிசை எனக்கு தருவான். அவன் கடந்த ஐந்து வருடங்களா நடந்த அன்பில்லாத நடத்தைக்கு மன்னிப்பு கேட்டு என்னை தன் அரவணைப்பில் சேர்த்து கொள்வான்னு நினச்சி நானும் சீக்கிரம் தயாராக போனேன்.
தயாரானதுக்கப்புறம் வெளியில் வந்தேன். ஆனால் அதிர்ச்சியாக பார்த்தேன், அவன் அந்த பரிசு பெட்டியை எடுத்துக்கிட்டு வெளியே போகிறான். நான் கேட்டேன், எங்கே போறீங்க, இதெல்லாம் யாருக்குன்னு? அவன் சும்மா சொன்னான், இது சுவாதிக்காக, இன்று அவளோட பிறந்தநாள் பார்ட்டி இருக்கு, நானும் அங்கே போகிறேன். நான் கேட்டேன், சுவாதி யாரு? அவன் சொன்னான், என் ஆஃபீஸில் வேலை செய்கிறா, என் ரொம்ப நெருங்கிய தோழி. அந்த இரவு அவன் ரெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தான். அவன் முகத்தில் மூணு வருடமாக நான் பார்க்காத ஒரு ஒளி இருந்தது. அவன் ஆடைகளில் ஒரு அறிமுகம் இல்லாத பர்ஃப்யூம் வாசனை வீசுது. அந்த நாளில் தான் எனக்கு சந்தேகத்தின் விதை முளைக்க ஆரம்பிச்சுது. நான் ஆராய்ச்சியை ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் வேற எதையும் நினைக்க முடியல. ஒரு நாள் அவன் ஃபோனை பார்த்தேன். இது நான் ஒருபோதும் பண்ணாதது. ஃபோனில் சுவாதின்னு பேரில் சேவ் பண்ணப்பட்டிருந்தது. அவங்களுக்கு இடையில இருந்த மெசேஜ், ஃபோட்டோ, அன்பு வார்த்தைகள் எல்லாமே இருந்தது. I love you, miss யூன்னு. இதையெல்லாம் படித்தப்போ என் கைகள் நடுங்கின. நீதிபதி ஐயா, அவங்க சும்மா நண்பர்களா இல்லை. ராஜேஷ் என்னை ஏமாத்தினான். நான் பல வருஷமாக எதிர்பார்த்த அன்பையும் சேர்வையும் அவன் வேறொருத்திக்கு கொடுத்துருந்தான். இப்போதான் புரிஞ்சது அவன் ராத்திரி நடைப்பயிற்சி போகிறேன்னு சொல்லிக்கிட்டு வெளியே போகிறதுக்கு பின்னால் என்ன காரணம்னு. அவன் ராத்திரி நேரத்தில் சுவாதியோட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தான். நான் பல வருஷமாக அவனுக்காக அழுதுகிட்டு இங்கே நான் ஒருத்தி இருக்கேன், வேற ஒருத்தியோட அவன் வாழ்க்கையோட சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு இருந்தான். அந்த இரவு எனக்கு தூக்கம் வரல. என் உள்ளுக்குள்ள கோபம், வலி, அவமானம் எல்லாமே கொதிச்சுக்கிட்டு இருந்தது. அடுத்த நாள் அவன் ஆஃபீஸுக்கு ரெடியாக இருந்த போது நான் அவனை கை கட்டி நிறுத்தினேன். சொன்னேன், ராஜேஷ், எனக்கு உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும். அவனோட பழக்கப்படி சொன்னான், பிரியா, எனக்கு தாமதமாகுது, ராத்திரி பேசலாம். ஆனால் நான் சொன்னேன், இல்லை, இப்போவே பேசணும். சுவாதி யாரு? என் கேள்வி கேட்ட உடனே அவன் முகத்துல இருந்த நிறம் மாறி போயிடுச்சு. அவன் தடுமாறி சொன்னான், அவ அவ என் தோழி. நான் கேட்டேன், சும்மா தோழியா இல்லை உங்கள் வாழ்க்கையில் என்னை தொடாமல் இருக்க காரணமாக இருந்த அந்த பெண்ணா? நீதிபதி ஐயா, அந்த நாளில் தான் நான் ராஜேஷ் கண்களில் பயத்தை பார்த்தேன். உண்மையை வெளிச்சத்துக்கு வரும் பயம். அவன் மௌனமாக இருந்தான். அவனோட மௌனமே அவனோட ஒப்புதல். நான் கத்தினேன், ஏன் ஏன் இப்படி செஞ்சீங்க? வேற ஒருத்தியை காதலிச்சிருந்தீங்கன்னா என்கிட்ட கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை கெடுத்ததுக்கு காரணம் என்ன? அவன் மெதுவாக சொன்னான், நான் வீட்டாரை மறுக்க முடியல, அவங்க சுவாதியை ஒத்துக்க மாட்டாங்க, ஏன்னா அவ வேற ஜாதிக்காரி. நான் கல்யாணத்துக்கு பிறகு உனக்கெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் தைரியம் வரல. நான் சிரித்தேன், பைத்தியமாக சிரிச்ச மாதிரி. ஹம், தைரியம் வரல, ஒருத்தி வாழ்க்கையே ஏமாத்தி வச்சிருக்க தைரியம் வருது ஹம், ராஜேஷ், ஆனால் உண்மையை சொல்ல தைரியம் வராது. நீ என்ன மட்டும் இல்லை, உன் அப்பா அம்மாவையும் ஏமாத்திட்ட. நான் கேட்டேன், இப்போ என்ன, நீ அவளோட கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியா? அவன் தலையை குனிஞ்சுக்கிட்டு சொன்னான், ஆமாம், எனக்கு உன்னோட விவாகரத்து வேணும்னு சொன்னான். நீதிபதி ஐயா, அந்த நாளில் என் கனவுகளும் என் பொறுமையும் எல்லாமே சிதறி போனது. பிரியா தன் திருமண உறவை காப்பாற்ற பல முயற்சி பண்ணினான். ஆனால் அவ காப்பாற்ற நினச்சது மாதிரி ஒரு உண்மையான உறவு அவ வாழ்க்கையில் இருந்ததே இல்லை.
பிரியா விவாகரத்துக்கு சம்மதிக்கலன்னு சொன்னதும் ராஜேஷ் தன் அம்மாவிடம் எல்லாம் சொன்னான். நான் நினச்சேன், ஒரு பெண்ணா ஒரு தாயா அவங்க எனது வலியை புரிஞ்சுப்பாங்கன்னு. ஆனால் என் நம்பிக்கையில தான் தவறு இருந்தது. ஒரு நாள் என் மாமியார் என் ரூமுக்குள்ளே வந்தாங்க. ரொம்ப பாசமாக என் தலையில் கை வைத்து சொன்னாங்க, மா, எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. ராஜேஷ் தவறு பண்ணியிருக்கான். ஆனால் நடந்தது நடந்தது தானே. பாருமா, நீ எங்கள் பொண்ணு மாதிரி தானே இருக்க. நாங்கள் உன் நல்லதுக்கு தான் நினைக்கிறோம். ஆனால் ராஜேஷ் சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சி பாரு. அவன் சுவாதி இல்லாமல் இருக்க முடியாது. உண்மையாக சொல்லணும்னா குடும்பத்தோட சந்ததி தொடரணும். உன்னால் இவ்வளவு வருடமாக ஒன்றும் ஆகலை. அவங்க வார்த்தைகள் என் நெஞ்சில் கத்தி மாதிரி புண்ணாக்கிட்டது. குறை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அவங்க மகனில் தான். ஆனால் குற்றம் எல்லாம் என் மேலே போட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நீ நல்ல புத்திசாலிமா, ராஜேஷ்க்கு விவாகரத்து கொடுத்துரு, இதெல்லாம் ஒரு கெட்ட கனவு மாதிரி மறந்துரு. நீதிபதி ஐயா, அந்த நாளில் தான் புரிஞ்சுது, இந்த வீட்டில் எனக்காக யாரும் இல்லை. இவங்க எல்லாரும் அவங்க மகனோட தவறுகளுக்கு மறைமுகம் போட எனக்கு பலி கொடுக்க நினைச்சாங்க. அந்த நாளில் தான் நான் முடிவு பண்ணேன், நான் போராட போறேன், என் மரியாதைக்காக, என் வீணான அஞ்சு வருடங்களுக்காக. பிரியா நிகழ்காலத்துக்கு திரும்பினாள். அவள் கண்ணீரை துடைத்தாள். நீதிபதி ஐயா, ஆனால் நான் விவாகரத்துக்கு ஒப்புக்கொள்ளலன்னு சொல்லியதும் இவங்க எல்லாம் என் மேலவே கெட்ட குற்றச்சாட்டு போட்டாங்க. நீதிமன்றத்தில் என்னால் வேற ஒருத்தருடன் தொடர்பு இருக்குன்னு சொல்லி என் குணநிலையே சந்தேகப்படுத்தினாங்க. என்னை அவ்வளவு உடைச்சு அவமானப்படுத்தினாங்க. நான் உள்ளுக்குள்ள செத்து போனேன். இப்போ நம்ம உறவு முடிந்துக்கிட்டே தானே இருக்குது, அதனால தான் இந்த நிபந்தனை வச்சேன். இது எந்த உடலாசிக்கும் இல்லை நீதிபதி ஐயான்னு பிரியாவோட குரல் இப்போ இன்னும் வலிமையாக மாறுச்சு. பிரியா சொன்னா, இந்த நிபந்தனை என் சுயமரியாதைக்காகத்தான். இது ராஜேஷின் அந்த அகங்காரத்தை உடைக்கணும். பணத்தாலும் பொய்களாலும் எதையும் செய்யலாம் என்று நினைக்கிற அவன் அந்த மமதை உடையணும். நான் அவன் என்கிட்ட ஒரு ராத்திரி கழிக்கணும் என்கிறேன். ஆனால் ஒரு கணவரா இல்லை, ஒரு குற்றவாளியா. அந்த இரவில் அவன் தன் தவற உணரணும். அவன் எனக்கு தந்த வேதனையை என் கண்களில் பார்த்து உணரணும். மறுநாள் காலை அவன் எழுந்ததும் அவனோட மனசுல ஒரு பாரம் இருக்கணும். அவன் ஒரு உயிரோட இருக்கும் பெண்ணோட ஆன்மாவையே கொன்றவன் என்ற உணர்வு அவனுக்கு வாழ்க்கை முழுக்க நினைவில் இருக்கணும். இது என் பழி சோதனை இல்லை நீதிபதி ஐயா, இது ஏன் நீதி, என் வாழ்க்கையின் அந்த ஐந்து வருடங்களுக்கு நான் கேட்கும் கணக்கு. அவ திருப்பி வராது என்றாலும் நீதிமன்றம் முழுக்க அமைதியாகிவிட்டது. எல்லாரும் பிரியாவின் வார்த்தைகளால் அதிர்ந்து போனார்கள். நீதிபதி ஐயா ராஜேஷை பார்த்தார். அவன் வியர்வையால் நனைந்திருந்தான். மிஸ்டர் ராஜேஷ், உங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா?
ராஜேஷின் வக்கீல் எழுந்து சொன்னான், your honour, இது முழுக்க கற்பனை கதை. இது வெறும் பணம் பறிக்க ஒரு யோசனை. இந்த பெண்ணு என் கிளைண்ட்டை பிளாக்மெயில் பண்றாங்க. இந்த நிபந்தனை சட்டத்துக்கு விரோதம், ஒழுக்கத்துக்கும் எதிரானது. உடனே இதை நிராகரிக்கணும். நீதிபதி ஐயா ராஜேஷை நேராக கேட்டார். நான் உன்னை கேட்கிறேன் மிஸ்டர் ராஜேஷ், உங்க மனைவி சொன்னதெல்லாம் உண்மையா? நீ ஐந்து வருடமா அவளோட கணவன் மனைவி உறவு வச்சுக்கலையா? ராஜேஷ் தலையை தாழ்த்தினான். அவனால எந்த வார்த்தையும் வரவில்லை. பதில் சொல்லு, நீதிபதி குரல் முழுக்கொண்டு கேட்டார். ராஜேஷ் நடுங்கிய குரல் சொன்னான், ஆம் ஆம்னு சொல்றேன். ஏன்? ஏன்னா ஏன்னா நான் சுவாதியை காதலிக்கிறேன். அப்போ அதுவும் உண்மையா? நீ சுவாதியிடம் போய் அவளோட நேரம் கழிச்சியான்னு கேட்டாரு. ராஜேஷ் சும்மா இருந்தான். பிரியா கத்தினாள், பேசு ராஜேஷ், நீதிமன்றத்துக்கே சொல்லு. என் பங்குன்னு இருந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு சந்தோஷத்தையும் யாருக்கு கொடுத்தேன்னு. ராஜேஷ் மெதுவா சொன்னான், ஆமா. அந்த ஒப்புதலே வழக்கின் திசையை மாற்றியது. ராஜேஷின் வக்கீலும் மௌனமாயிட்டான். நீதிபதி சில நொடிகள் யோசித்தார். பிறகு சொன்னார், இந்த வழக்கு ரொம்ப சிக்கலானது. நான் எந்த தீர்ப்பும் சொல்றதுக்கு முன்னாடி மிஸ் சுவாதியிடம் பேசணும். அதை கேட்ட உடனே ராஜேஷும் அவனோட வக்கீலும் கலங்கினார்கள். Your honour, அவருக்கு இந்த வழக்கோட என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்கு வக்கீலையா. அவங்க இந்த மூவரும் இணைந்த மூலத்தில் முக்கியமானவர். நான் தெரிஞ்சுக்கணும் அவங்க இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சிருந்தாங்களா என்று. அதற்காக நீதிமன்றம் சுவாதிக்கு சம்மன் அனுப்பி அடுத்த வாரத்துக்கு தேதி வைத்தது. அந்த ஒரு வாரம் முழுக்க ராஜேஷும் அவனோட குடும்பமும் பிரியாவை மிரட்டினார்கள். அவளுக்கு ஃபோன் பண்ணி பணம் கொடுக்க முயற்சி பண்ணி சமுதாயத்தில் அவளின் கண்ணியத்தை கெடுக்க தூண்டும் மாதிரி நடந்தார்கள். ஆனால் பிரியா இப்போ கல்லு மாதிரி உறுதியாய் இருந்தாள். அடுத்த விசாரணை நாளில் சுவாதி நீதிமன்றத்தில் நின்றாள். அவள் ஒரு நவீன தன்னம்பிக்கையோடு இருந்த பெண். ஆனா அந்த நாளில் அவள் முகத்தில் பயமும் பதட்டமும் தெரிந்தது. நீதிபதி கேட்டார், மிஸ் சுவாதி, உனக்கு ராஜேஷ தெரியுமா? ஆமா, நாங்க சேர்ந்து வேலை செய்திருக்கோம். அவரு கல்யாணமானவர்னு உனக்கு தெரிஞ்சதா? சுவாதி ராஜேஷை ஒரு முறை பார்த்து பிறகு சொன்னாள், ஆமா, இப்ப தெரிஞ்சது. நீதிபதி கேட்டார், இப்ப தெரிஞ்சதா? அதுக்கு என்ன அர்த்தம்? சுவாதி ஆழமா மூச்சை விட்டாள். ராஜேஷ் என்கிட்ட சொன்னாரு, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா அந்த உறவு முடிஞ்சு போச்சுன்னு. அவன் சொன்னான், அவனோட மனைவி மனதளவில் சரியில்லை, விவாகரத்து தரமாட்டேன்னு அவன் சொன்னான். நாங்க இருவரும் நீண்ட நாளா பிரிஞ்சு வாழ்றோன்னு அவன் எனக்கு நம்பிக்கை கொடுத்தான், சீக்கிரம் விவாகரத்து வாங்கி என்கிட்ட கல்யாணம் பண்ணுவேன்னு. இந்த வார்த்தைகள் பிரியாவுக்கும் புதுசு. அவன் சுவாதியையும் ஏமாத்திருக்கான் என்பதை அவள் அந்த நேரத்தில் தான் புரிந்து கொண்டாள். ராஜேஷ் அவளை மட்டும் இல்ல, சுவாதியையும் ஏமாத்தி வைத்திருந்தான். சுவாதியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் சொன்னால், நான் இங்க வந்ததால தான் பிரியா மேடம் பூர்ண ஆரோக்கியமா இருக்காங்கன்னு தெரிஞ்சது. அவங்க அந்த வீட்டில் ஐந்து வருடமா ஒரு மனைவிக்கான உரிமைக்காக காத்திருக்கிறாங்க. உண்மை எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் ஒருபோதும் இந்த உறவுக்குள்ள வந்திருக்க மாட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க பிரியா மேடம், நானும் ஒரு பொண்ணு தான், உங்க வலியை நானும் புரிஞ்சுக்கிறேன். சுவாதியின் அந்த வாக்கு மூலம் ராஜேஷின் மீது இருந்த வழக்கில் கடைசி தீர்மானமான சாட்சியாக இருந்தது.
சான்றுகளையும் சாட்சிகளையும் கேட்ட பிறகு நீதிபதி ஐயா பேச ஆரம்பித்தார். பிரியா மேடம், உங்க நிபந்தனையில இருக்கும் வலியும் அவமானமும் அந்த நெருக்கடியும் எனக்கு புரியுது. ஆனா நீங்க கேட்குற அந்த உரிமை சட்டம் கொடுக்க முடியாது. அந்த நிபந்தனை நிறைவேற முடியாது. இதை கேட்டதும் பிரியாவின் முகம் சோகமாயிற்று. நீதிபதி அவளை அருகே அழைத்து மென்மையான குரலில் சொன்னார், மா, நான் ஒரு நீதிபதியா இல்லை, ஒரு தந்தையா பேசுறேன். எனக்கும் உங்க வயசுக்கு சமமான ஒரு பெண் குழந்தை இருக்கு. அவர் டிராயரை திறந்து ஒரு பணப்பையை எடுத்தார். அதிலிருந்து ஒரு புகைப்படம் எடுத்து பிரியாவுக்கு காட்டினார். அந்த புகைப்படத்தில் தன்னம்பிக்கையோட சிரிச்ச ஒரு பெண்ணின் முகம் இருந்தது. இது என் மக ஆராதனா. மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவளுக்கும் விவாகரத்தானது. அவளோட கணவன் அவளை மனதளவில் சிதைத்தான். அவளோட சுயமரியாதையை தினமும் மிதித்தான். அடிக்கடி உடல் துன்பம் கொடுத்தான். அவளுக்கு விவாகரத்து கிடைச்சப்போ அவ முழுக்க உடஞ்சு போயிருந்தா. அவளுக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு தோணுச்சு. அவ பல நாட்களா தன் ரூம்ல இருந்து வெளியில் வரவே இல்லை. ஒரு நாள் நான் அவகிட்ட சொன்னேன், மகளே, யாராவது உன்னை விட்டு போயிட்டா அதுதான் உன் கதையின் முடிவில்லை, அது உன் புதிய கதையின் ஆரம்பம். உன் இருப்பு யாரோட உடன் இருக்கணும் இல்லைன்னு தீர்மானிக்கப்படுறதில்ல. நீ ஒரு தங்க கூண்டிலிருந்து வெளியே வந்திருக்க. இப்போ உனக்கா ஒரு பெரிய வானம் இருக்கு, பறக்கணும். நீதிபதியின் குரலில் ஒரு தந்தையின் வலியும் பெருமையும் கலந்திருந்தது. பிரியா மகளே, இன்று என் மகள் தன் சொந்த பியூட்டி பார்லர் நடத்துறா. கல்யாணத்துக்கு பிறகு அவளால் விடப்பட்ட கனவுகளை இப்போ மீட்டிருக்கா. அவ இப்போ முன்னையதை விட அதிக சந்தோஷமா இருக்கிறா. ஏன்னா அவளோட சந்தோஷத்துக்கான சாவி வேற யாரோட கையில வைக்காம விட்டுட்டா. அவர் பிரியாவின் கண்களில் பார்த்து கொண்டு சொன்னார், நீ கேட்குற அந்த ராத்திரிக்கு என்ன அர்த்தம்? நீ உன் இருப்பை ஏற்காத ஒருத்தன் கிட்ட இருந்து உன் மதிப்புக்கான சான்று கேட்குற. நீ மரியாதை கேட்டுக்கொள்றது அவனை போன்ற ஒருத்தன் கிட்ட இருந்து. அவனுக்கே மரியாதைனா என்னன்னு தெரியாது. ஒரு பெண்ணின் மரியாதை ஒருவன் அவனை ஏற்றுக்கொள்கிறானா இல்லையா என்பதில் இல்லை, அது அவளோட சுயமரியாதையில இருக்குது. நீ பலவீனம் இல்லை, நீ ரொம்ப தைரியசாலி. நீ ஐந்து வருடமா ஒரு பொய்யான உறவை தாங்கிக்கிட்டு இருந்தது உன் பொறுமை. இன்று இங்க நீ நின்று இருப்பது உன் தைரியம். அந்த தைரியத்துக்கு சரியான திசை கொடு. இந்த மனிதன்கிட்ட இருந்து ஒரு ராத்திரி வேண்டாம், உன் முழு வாழ்க்கையை திரும்ப வாங்கு. இந்த உறவிலிருந்து வெளியே வா. உனக்கே ஒரு புதிய அடையாளம் உருவாக்கு. அந்த அடையாளத்துக்கு எந்த ராஜேஷ் பெயரும் தேவையில்லை. நீ பிரியாதான், அதுதான் உன் பெரிய பலம். நீதிபதியின் வார்த்தைகள் ஒரு மருந்து மாதிரி பிரியாவின் காயங்களில் படர்ந்தன. அவளின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனா இவை இப்போ பலவீனத்துக்கான கண்ணீர் இல்லை, புதிய வலிமைக்கு அடையாளம். அவளுக்கு தன் பாதை தெளிவா தெரிந்தது. அவள் தன்னை தானே தாங்கிக் கொண்டு எழுந்து உறுதியான குரலில் சொன்னாள், நீதிபதி ஐயா, நான் என் நிபந்தனையை திரும்ப பெறுகிறேன். ஆனா பிரியா தொடர்ந்தாள், எனக்கு இந்த மனிதனிடமிருந்து விவாகரத்தும் என் வீணான ஐந்து வருடங்களுக்கான நஷ்ட ஈடும் வேணும். அதுக்கு பிறகு நடந்தது நீதிமன்ற வரலாற்றிலேயே இடம் பிடிச்சது.
நீதிபதி அசோக் குமார் உடனடியாக பிரியாவின் விவாகரத்துக்கு ஒப்புதல் கொடுத்தார். ராஜேஷ் அவளிடம் நடத்திய மனரீதியான கொடுமைக்காக கடுமையான தண்டனை விதித்தார். அவனிடமிருந்த பிரியாவுக்கு இழப்பீடாக இருபத்தைந்து லட்சம் ரூபாயும் அவனோட குடியிருப்பில் அரை பங்கும் அளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதோடு அவனுக்கு ஒவ்வொரு வார இறுதியிலும் பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லத்தில் சமூக சேவை செய்யும் உத்தரவும் வந்தது. இதனால் அவன் ஒரு பெண்ணின் மரியாதை என்ன என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தீர்ப்பு கேட்ட உடனே ராஜேஷும் அவனோட குடும்பமும் மின்சாரம் பட்டு அதிர்ந்த மாதிரி ஆனாங்க. நீதிமன்றத்திலிருந்து வெளியே வரும்போது பிரியாவின் தலை உயர்ந்திருந்தது. அவள் இப்போ சுதந்திரமடைந்தவள். பிரியா மேடம், நான் உங்களிடம் இரண்டு நிமிஷம் பேசலாமா? பிரியா நின்றாள். சுவாதி மெதுவா சொன்னாள், மன்னிப்பு கேட்டா உங்க வலி குறையாது எனக்கு தெரியும். ஆனாலும் நான் மன்னிப்பு கேட்கணும்னு தோணுது. எனக்கு உண்மையிலேயே எதுவும் தெரியல. பிரியா சுவாதியின் முகத்தில் உண்மையான தன் தவறுக்கான உண்மையான மன வருத்தத்தை பார்த்தாள். அவள் சொன்னாள், தவறு உன்னுடையது இல்லை சுவாதி, தவறு அந்த மனுஷனுடையது. அவன் நம்ம இருவரையும் ஏமாத்தினான். உன்னை கவனிச்சுக்கோ, இனிமே எந்த மனிதரையும் கண்மூடி நம்பாத. அது சொல்லி பிரியா முன்னே போனாள். கொஞ்சம் தூரத்தில் ராஜேஷ் தனியா தோல்வியடைந்தவன் மாதிரி வெக்கத்தோடு நின்றிருந்தான். ஆனால் சுவாதி அவனை நோக்காம அவனை விட்டு திரும்பி அங்கிருந்து போனாள். இன்று அவன் ஒரு வழக்கை மட்டுமல்ல, அவனோட மரியாதையும் பணத்தையும் சுவாதியின் நம்பிக்கையும் இழந்திருந்தான். பிரியா தன் குடும்பத்தோடு சேர்ந்து புதிய வாழ்க்கைக்கான ஒரு புதிய திசையில் நடந்தாள். அது அவளோட சுயமரியாதையோட வாழ்க்கையின் தொடக்கம். இப்போ அவ யாரோட அரை மனைவி இல்லை, ஒரு முழுமையான பெண். ஒரு பெண்ணின் வாழ்க்கையை உடைக்க முடியும் என்று நினைத்த மனிதன் இன்று தன் அகங்காரத்தோடு சேர்ந்து சிதறிப்போனான். நீதிமன்றத்தின் அந்த நாள் வெறும் தீர்ப்பு நாளா இல்லை, அது ஒரு பெண்ணின் மறுபிறப்பு நாள். பிரியாவுக்கு அந்த நாள் தோல்வியின் முடிவில்லை, சுயமரியாதையின் புதிய தொடக்கம். அவள் நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்தபோது கண்ணீரை துடைத்து கொண்டிருந்தாள். ஆனால் அந்த கண்ணீர் தோல்விக்காக அல்ல, வெற்றிக்காக. ஒரு பெண் எத்தனை முறை உடைந்தாலும் அவளோட உள்ளம் ஒவ்வொரு முறை புதிதாக எழுந்து நிற்கும். அதுதான் அவளோட வலிமை. பிரியா இன்று யாரோட மனைவி அல்ல, அவள் தன்னுடைய உலகத்தின் ராணி. தன்னுடைய பெயரில் தன்னுடைய மரியாதையோட வாழும் ஒரு முழுமையான பெண். அவள் பின்னால் நீதி நிற்கிறது. அவள் முன்னால் சூரியன் போல் ஒரு புதிய வாழ்க்கை பரவுகிறது. இது ஒரு பெண்ணின் வெற்றி கதை அல்ல, இது ஒவ்வொரு பெண்ணுக்கும் சொல்லும் உண்மை. மரியாதை யாரும் கொடுக்க மாட்டாங்க, அதை நாம தான் காப்பாத்திக்கணும். அவள் நடந்த பாதையில் ஒரு வரி எழுதப்பட்டிருக்கு, நான் தோற்கவில்லை, நான் பிறந்தேன் மறுபடியும். கதையை முழுசாக பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போதே பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய கதையில் சந்திப்போம். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>